ஃப்ளவர்ஸ்க்கு தண்ணி கொடுக்குது, ட்ரீக்கும் தண்ணி கொடுக்குது, நம்ம வாஷ் பண்ணுறதுக்கும் தண்ணி கொடுக்குது, நம்ம குளிக்கிறதுக்கு தண்ணி குடிக்கிறது, நம்ம வாஷ் நம்ம ஹேண்ட் வாஷ் பண்ண தண்ணி குடிக்குது, நம்ம துவைக்கிறதுக்கு தண்ணி குடிக்குது. தண்ணியை வேஸ்ட் பண்ணக்கூடாது. நம்ம வந்து எப்பவும் தண்ணிக்கு நன்றி கடன் பட்டிருக்கோம். அதனால நம்ம வந்து நீருக்கு நன்றியை ஃபாலோ பண்ணி சிவாங்கில் அப்படியே ஃபாலோ பண்ணி நம்ம வந்து நீருக்கு நன்றிக்கு thanks சொல்லணும். Thanks for நீருக்கு நன்றி. இந்த நீருக்கு நன்றி வந்து எப்பவும் ஒரு முக்கியமான விஷயம். நீருக்கு நன்றியை நம்ம எப்பவும் ஃபாலோ பண்ணணும். கல்யாணுக்கு வந்து நீருக்கு நன்றி சொல்லுங்க. Thank you for neerukku nandri.